சம்மரோட முடிவில் இப்போ நம்ம இருக்கோம். இன்றைக்கி சென்னையில் 7 தமிழ் படங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த படங்களுடைய shows count and fast filling shows கவுண்ட்லாம் எவ்வளோன்னு விவரமாக பார்த்துடலாம். Aranmanai 4 படத்துக்கு 200 ஷோஸ் இன்றைக்கி ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 41 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. Show count and fast filling ரெண்டுத்துலையுமே yesterday விட இன்றைக்கி அதிகமான ஷோஸ் கவுண்ட்டில் Aranmanai 4 பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. அடுத்து கவினுடைய ஸ்டார் படத்துக்கு 191 ஷோஸ் இன்றைக்கி ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 31 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு எஸ்டர்டே கம்பேர் பண்ணுறப்ப இன்றைக்கி ஸ்டார் படத்துக்கான show count and fast filling ரெண்டுமே கம்மியாக தான் போயிட்டுருக்கு. அடுத்து சந்தானமோட இங்கே நான் தான் கிங்கு படத்துக்கு 188 ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 15 ஷோஸு ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டுருக்கு. எஸ்டர்டே கம்பேர் பண்ணுறப்ப இன்றைக்கி ஷோ கவுண்ட்டில் பெருசாக வித்தியாசம் இல்லை. பட் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் எஸ்டர்டே விட இன்றைக்கி கம்மி. ஸோ இன்றைக்கி இந்த 3 தமிழ் படங்கள் மட்டும்தான் 100க்கும் அதிகமான ஷோ கவுண்டில் தேட்டர்ஸில் சென்னையில் ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்து விஜயகுமாருடைய எலெக்ஷன் படத்துக்கு 64 ஷோஸ் இன்றைக்கி ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 3 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. எஸ்டர்டே கம்பேர் பண்ணுறப்ப பெருசாக வித்தியாசம் இல்லை. அடுத்து விஜயுடைய கில்லி படத்துக்கு 8 ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 3 ஷோஸு ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு ரசவாதி படத்துக்கு 5 ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 2 ஷோஸு ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு படிக்காத பக்கங்கள் படத்துக்கு 7 ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக இன்றைக்கி 663 ஷோஸ் தமிழ் படங்களுக்கு சென்னை சிட்டியில் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 95 ஷோஸ் இன்றைக்கி ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. எஸ்டர்டே விட ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இன்றைக்கி சூப்பரான பர்ஃபார்மன்ஸை தமிழ் படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்த நாட்களில் எந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸை இந்த படங்கள் பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.